திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி. அப்பனா பாஜக என்ன புனிதமான சக்தியா இல்ல தூய சக்தியா? என்ன இது பண்ண டீகோடெல்லாம் இன்னைக்கு சம் மேட்டரோட வந்திருக்கிறோம். அதுலயும் குறிப்பா எங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லாதவங்கள, ஆட்சி அதிகாரத்துல இல்லாதவங்கள நாங்க வந்து எதிர்க்க மாட்டோம் பாஸ், எதிர்க்க மாட்டோம். அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு சரி என்ன இதுக்கு வந்து நீ வந்து பாண்டிச்சேரியில நீ திமுகவை நம்பாதீங்கன்னு அவுத்து விட்டீங்க சொல்லுங்க அப்படின்னு நம்ம வந்து இன்னைக்கு வந்து நிறைய டீகோடோட அடிச்சு விடலான்னு வந்திருக்கோம். அப்படியே லைனா வருவோம். பெரியாரின் கொள்கையை செய்ய வைத்து கொள்ளையடித்த அடிக்கிறார்கள் அப்படின்னா அப்ப sengottaiyan எந்த கொள்கையில வந்து உள்ள உட்காந்து ஊழல் வழக்குல உள்ள போனாரு? sengottaiyan எந்த கட்சியில இருந்தாரு? அதிமுகவுல இருந்தாரு. அதிமுக யாருடைய கொள்கையை வந்து பின்பற்றுது? பெரியார். அப்ப அந்த கொள்கையை வச்சுதான் அவரும் கொள்ளையடிச்சார். தூக்கி உட்கார பக்கத்துல நிக்க வச்சிருக்கீங்க, அசிங்கமா இல்ல? சீ. அப்ப அந்த டைலாக் வரும்போதெல்லாம் sengottaiyan வந்து அப்படின்னு இருப்பாரா? அப்ப ஜெயலலிதா போட்டோவை டக்குன்னு இப்படி மறைச்சிருப்பாரா? என்ன கொடுமை இது! நம்ம அப்படியே டீகோடுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் ஈரோடுனாலே நமக்கு யார் ஞாபகத்துக்கு வருவா? ஈவேரா பெரியார் அவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஆனா இவருக்கு மட்டும் தெய்வீகமா மஞ்சள் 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 அப்படியே நம்ம வந்து மஞ்சள் புடவை கட்டுவாங்க, மஞ்சள் வைப்பாங்க அப்படின்னு தெய்வீகமா ஆரம்பிக்கிறாரு. சரி, ஏதோ ஒண்ணு பாயிண்ட் ஆஃப் வியூல வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்ததா லிங்கா பத்தி பேசுறாரு, காளிங்கர் அவரை பத்தி பேசுறாரு, அவர் தான் பண்ணாரு, இதெல்லாம் சரி அப்படின்னா. ஆனா அதுக்கப்புறமா எந்த இப்ப இருக்க ஆட்சியாளர்கள் வந்து எந்த அணையுமே இது பண்ணல, எந்த நல்லதுமே செய்யல. அதுலயே ஒரு குறிப்பா திமுக தான் சொல்றாரு. திமுகவுல எவ்வளவோ விஷயங்களை, நீர்களை சேகரிக்கிறதுக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்காங்க. அதையெல்லாம் மூடி முழுங்குற வேலை இங்க இருக்க ஜென்சி கிட்ஸுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பொத்தாம் பொதுவான ஒரு எதிர்ப்பு. அதுல முக்கியமா நாம விஷயங்களை சொல்லணும்ல. கலைஞர் மு கருணாநிதியுடைய ஆட்சி காலத்துல வீராணம் நீர் திட்டம், அடுத்ததா அது வந்து கடலூர் மாவட்டத்துல, நோக்கம் சென்னை குடிநீரை அந்த இடத்துல கொண்டு வர்றதுக்காக. அடுத்து பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம், இது கோவை திருப்பூர்ல, நோக்கம் பாசனம் மற்றும் மின்சாரத்துக்காக. அடுத்து தென்னாங்குறிச்சி, கொடிவேரி, கண்ணாங்குறிச்சி போன்ற திட்டங்கள், இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா விவசாய பாசனம். இதுல சிறிய மற்றும் நடுத்தர அணைகளும் இந்த இடத்துல பொருந்தது. அப்படியே நம்ம முதலமைச்சர் mk stalin அவருடைய ஆட்சி காலத்துல 2021க்கு அப்புறமா நாம பார்க்க போறோம். அத்திக்கடவு அவிநாசி நீர் திட்டம் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கோவை, திருப்பூர், ஈரோடு. இதனுடைய வகை என்ன அப்படின்னா அணை இல்லை, ஆனா தெளிவா சொல்றேன், interlinking water ground recharge project. இதனுடைய பயன் என்ன அப்படின்னா 1000க்கும் மேற்பட்ட குளங்கள் நிரப்பு பிளஸ் நிலத்தடி நீர் உயர்வு. இது இப்ப இருக்கிற ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டது. இது மூலியமா இதுக்கு மட்டும் 1600 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து மேகதாது முன் தயாரிப்பு பணிகள், இதனுடைய நிலை என்ன அப்படின்னா அணை கட்ட அனுமதி இல்லை. ஆனா dmk காலத்துல டிபிஆர் சட்ட போராட்டம், அரசியல் அழுத்தம் இந்த இடத்துல இருந்திருக்கு. அடுத்து கிருஷ்ணா நீர்த்திட்ட மேம்பாடு, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா சென்னை குடிநீர், dmk காலத்துல தான் இதுவும் நடந்திருக்கு. அடுத்து நீர்வரத்து அதிகரிப்பு முயற்சியில இது உதவியா இருக்கு. அடுத்து புதிய செக் டேம்ஸ் அண்டு பேரேஜஸ் மாநிலம் முழுவதுமே, இது விவசாயிகள் மற்றும் நிலத்தடி நீர் பாதுகாப்பு. இப்படி பல திட்டங்களையுமே திமுக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. நீ வந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படின்றாங்க. சரி, ஓகே, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றலை, இதெல்லாம் நீங்க வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அதை தாண்டி இன்னைக்கு நேரடியா மக்கள் கிட்ட கொண்டு போய் பல திட்டங்களை திமுக சேர்த்திருக்கு. அதனுடைய வைத்தெரிச்சல் தான். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி காலத்துல செய்வாங்களா அப்படின்னு கேட்டா முடியாது. ஆனா அதனுடைய வைத்தெரிச்சல்ல இவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. திமுக ஆட்சி காலத்துல, குறிப்பா முதலமைச்சர் mk stalin ஆட்சி காலத்துல இப்ப இந்த 4 வருடத்துல என்னென்ன நடந்திருக்கு அதையும் நம்ம சொல்லணும். கலைஞர் உரிமை தொகை, இது மூலியமா மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு போகுது. இது மூலியமா 1.6 கோடி பெண்கள் நேரடியா பயனடைந்து கொண்டே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இப்ப மறுபடியும் விரிவாக்கம் செய்யப்பட்டதுல 1.34 கோடி பெண்கள் இப்ப வரைக்கும் நமக்கு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறமா மக்களை தேடி மருத்துவம், வீட்டுக்கே சுகாதார சேவை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல கிட்டத்தட்ட 2.5 கோடி பேர் வந்து பயனடைந்திருக்கிறாங்க. அதுலயும் ஒருத்தருக்கு கை கால் விளங்காம மலை உச்சியில பாதிக்கப்பட்ட ஒருவர், அவருக்கு தினமும் அவரால் கீழே மருத்துவமனை சுகாதார நிலையத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க முடியாது. அப்ப அவங்களுடைய மனைவி தோட்ட வேலைக்கு போகணும். ஆனா அவரை எப்படி சரி பண்றது அப்படின்னும் போது இங்க இருக்கிற 2 மருத்துவர்கள் தினமும் 5 கிலோமீட்டர், மலை மேல 5 கிலோமீட்டர்னா சாதாரணமாக கிடையாது, அது ரொம்ப கடினமானது. தினமும் அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு பிசியோ எக்ஸசைஸ்ல இருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்து இப்ப அவர் ஓரளவுக்கு நடக்கிறாரு. இதே ட்ரீட்மெண்ட்டை இன்னும் 3 மாசம் கொடுத்தா அவர் மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கே போயிடுவாங்கன்னு சொல்றாங்க. இது மாதிரி பல பேர், கிட்டத்தட்ட 2.5 கோடி பேர் இதுல இந்த திட்டத்துல பயனடைந்திருக்கிறாங்க. அடுத்து விடியல் பயணம், மகளிருக்கு விடியல் பேருந்து திட்டம், அது மூலியமா 730 கோடி பெண்கள் பயனடைந்ததா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அடுத்து நான் முதல்வன் திட்டம், இந்த திட்டத்தின் மூலியமா 41 லட்சம் மாணவர்கள் இளைஞர்கள் பயனடைந்திருக்கிறாங்க. அடுத்த திட்டம் வெற்றி நிச்சயம், பள்ளி கல்லூரிகளுக்கான மாணவர்களுக்கான இந்த திட்டம் கிட்டத்தட்ட தனி மாவட்டத்துல உதாரணமாக பயிற்சியாளர்களில் 15% பேர் வேலை வாய்ப்புகள் பெற்றுள்ளனர் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அடுத்ததா பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், இது எவ்வளவு பெரிய திட்டம். இந்த திட்டத்தை பத்தி சொல்லணும்னா இன்னும் 2-3 மாநிலங்கள்லாம் இதை நாங்களும் தொடங்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டை முன்னுதாரணமாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அடுத்து மருத்துவ சேவை விரிவாக்கம், கிட்டத்தட்ட 708 நகர சுகாதார மையங்கள் மற்றும் உடனடி மருத்துவ சேவை, எமர்ஜென்சி நல உதவி போன்ற திட்டங்கள், இது எல்லாமே இந்த ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா MSME தொழில் உதவி திட்டங்கள், சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கடன் உறுதிப்பத்திர உதவிகள், தொழில் பயிற்சிகள், புத்துயிர் தொழில் ஊக்கங்கள், இந்த திட்டங்கள் மூலியமாகவும் ஏராளமான பேர் பயனடைந்திருக்கிறாங்க. இப்ப இந்த திட்டங்கள்லாம் நேரடியா மக்களை போய் சென்று இருக்கு. நீங்க ஃபீல்டுக்கு போனா நேரடியா சென்று இருக்கு. இந்த திட்டங்கள்லாம் இங்க இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஜென்சி கிட்ஸுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரியாது. அவங்கள வந்து பொறுத்துறது அப்படியே பொத்தாம் பொதுவா நம்ம அடிச்சோம் அப்படின்னா, தலைவர் சொல்லிட்டார், ஓ ஓ அப்படின்னு இந்த ஒரு 10 பக்கத்தை எடுத்து வச்சுட்டு இப்படி நின்றுக்கிட்டு இப்படி பேசுனா மாசு இப்படி வந்து பேசுவார். அப்புறம் மறந்துருச்சுன்னா திருப்பிக்கிட்டு பேசுறது, அப்ப மாசு அப்படின்னு பேசுறது. சரி, பெரியார் எதை எதிர்த்து போராடினார்? பெரியார் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடினார், சாதி வெறியை எதிர்த்து போராடினார், மதவெறியை எதிர்த்து போராடினார். விஜய் இன்னைக்கு சாதிக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் ஏதாவது ஒண்ணு பேசினாரா? பெரியார் மண்ணில் ஏதாவது ஒண்ணு பேசினாரா? ஒரு ஹேரும் பேசல. ஏன்னா பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் மண்ணு தான். தமிழ்நாடு முழுவதும் பெரியார் மண்ணு தான். ஈரோட்ல நீ நின்று என்ன பேசணும்? கொங்கு பகுதிகளில் சாதி வெறி அதிகமா இருக்கு, இருக்கா இல்லையா? நீ பேசணுமா இல்லையா? இதே பெரியார் மண், தமிழ்நாடுன்ற இதே பெரியார் மண்ணில் திருப்பரங்குன்றத்துல மத கலவரத்தை உருவாக்க ஒரு சங்கி கூட்டம் வருது. சரி, இதுல திமுகவும் பாஜகவும் கபட நாடகம் ஆடுறாங்கன்னா உன் ஸ்டாண்ட் என்ன, உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன, அதை நீங்க சொல்லணும்ல. நாங்க ஆட்சி அதிகாரத்துல இல்லாதவன் தான் சார் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்குறான், எப்படி சார் அப்படின்னா நாம வந்து கேட்க வேண்டியிருக்கு. அடுத்ததா வழக்கமா விஜய் பேசுற ஒரு பேச்சுக்கும் இந்த பேச்சுக்கும் ஒரு தடுமாட்டம், கட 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 கடன்னு கால் நடுங்குது. என்னன்னா வார்த்தைக்கு வார்த்தை, நான் உங்களை நம்பிதான் இருக்கேன், நான் என்ன நம்பி இல்ல, உங்களை நம்பிதான் இருக்கேன், உங்களை நம்பிதான் இருக்கேன், வருவீங்களா வருவீங்களா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். ஏன் இவ்வளவு நாள் வந்து இவரே சொன்னார் கான்பிடண்டா இருங்க, கான்பிடன்ட். இப்ப இவருக்கே அந்த கான்பிடன்ட் போயிருச்சு. உங்களை நம்பிதான் இருக்கேன், இருப்பீங்களா, என்ன பாஸ் இருப்பீங்களா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒருத்தன் மேலே ஏறுறான். அவ்வளவு கட்டுப்பாடுகள், வேலி முள்வேலி அது எதுன்னு போட்டு சொந்த தொண்டர்கள் லத்தி சார்ஜ் எல்லாம் பண்ணி ஒருத்தன் மேலே ஏறுறான். பயந்துட்டு ஆஹா இன்னொரு கரூர் சம்பவத்தை ஏழ்ற இழுக்கு அப்படின்னு விஜயகாந்தா இருந்தா அடிச்சிருப்பாரு, என்னடா நின்னு பார்க்கணும் அப்படின்னு. தம்பி இறங்கு, இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு உடனே அந்த அந்த ஆச்சரியக்குறி அப்புறமா இறங்குறாப்புல. இது ஒரு இது. அடுத்து கம்பாரிசன் பண்றாரு. அதாவது எதுக்கோ செலவு பண்றீங்க, ஏன் அவிநாசி திட்டத்துக்கு செலவு பண்ணல? நான் இப்ப ஏற்கனவே அவிநாசி திட்டத்தை பத்தி ரொம்ப தெளிவா ஒரு டீட்டெயில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கு கம்பேர் பண்றாரு. இப்ப நியாயமா நீங்க வந்து திமுக வந்து அதுக்கு செலவு பண்ணுது, இதுக்கு செலவு பண்ணுது, ஏன் இந்த அவிநாசி திட்டத்தை செலவு பண்ணல அப்படின்னா கேட்கலாம். ஆனா அவர் எதை குறிப்பிடுறாருன்னா, சங்கி புத்தியில இருந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு செலவு பண்றீங்க, வள்ளுவர் கோட்டத்துக்கு அக்கறை காட்டுறீங்க, இங்க ஏங்க காட்டல அப்படின்னா சங்கி புத்தி தானே. ஏன் வள்ளுவர் கோட்டத்துல அறிவு திருவிழா நடத்தக்கூடாதா? வள்ளுவனுடைய பெருமையை இந்த நாடு முழுவதும் எடுத்து செல்லக்கூடாதா? வள்ளுவர் கோட்டத்துல வள்ளுவர் கோட்டம்ன்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் இருக்குன்னு எல்லாருக்கும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? அங்க எவ்வளவு வேணாலும் செலவு பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன 40,000 50,000 கோடியா செலவு பண்ணாங்க? அறிவு திருவிழாக்கு புத்தக திருவிழாவுக்கு தானே செஞ்சாங்க. கட்சி நிகழ்ச்சியா கூட அங்க பெருசா நம்ம அந்த மாதிரிலாம் கூட பார்க்க முடியாதே. எல்லாரும் அனுமதி, எல்லாரும் போங்க, எல்லாரும் பொதுமக்கள் எல்லாருமே போய் அந்த திட்டங்கள் மூலியமா நீங்க போய் புத்தகங்களை வாங்குங்க. அங்க கூட்டம் நடக்குது, அறிவு சார்ந்த சமூக வளர்ச்சிக்காக பேசக்கூடியவர்கள் தினமும் பேசுறாங்க, வந்து கேட்டுட்டு போங்கன்னு தானே ஒரு அறிவு சார்ந்த நிகழ்ச்சி தானே. இதுக்கெல்லாம் செலவு பண்ணுவீங்கன்னா உங்களுடைய மனநிலை என்ன? சங்கியினுடைய வேஷம் வெளியில வருது, சங்கி அவ்வளவுதான். பாஜகன்ற ஒரு பேச்சு கூட விஜய் வாயில. நம்மளோட கொள்கை எதிரி யாரு? நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு? ரிப்பீட், கொள்கை எதிரி யாரு? ஏன் நீ சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா பாஜக அப்படின்னு, பாஜகன்னு சொல்லு. ஒரு வார்த்தை கரூருக்கு அப்புறமா மிரட்டி இருக்காங்க டெல்லி. ஏய் உன் வாயிலிருந்து பாஜக RSSன்னு வந்துச்சுன்னா தட்டுவன் தூசிய தூக்குவன்ற மாதிரி மிரட்டி இருக்காங்க போல. ஒரு வார்த்தை தலைவரோட வாயிலிருந்து வரவே இல்லை. சரி, அடுத்ததா வருவோம். உங்களுக்கு காசு துணை, எங்களுக்கு இந்த மக்கள் தான் துணை அப்படின்னார்ல. மலேசியாவுல ஆடியோ லான்ச் நடக்குது. உண்மையிலேயே அயோக்கியத்தனத்தோட உச்சம் என்ன தெரியுமா? சினிமா டிக்கெட்டே வெறும் 120 ரூபா, 150 ரூபா, 160 ரூபா, அதிகபட்சம் 200 ரூபா, அவ்வளவுதான். ஆனா ஆடியோ லான்ச்சுக்கு முதல் டிக்கெட்டே 2000 சில்லற. அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் நடுவுல இருந்து விஜயை பார்க்கணும்னா 3000 4000 சில்லற. இன்னும் ஃப்ரண்ட்ல உட்காந்து பார்க்கணும்னா 8000 ரூபா. 85,000 டிக்கெட்டை இது மூலியமா வித்து கோடி கணக்கில் சம்பாரிச்சிருக்காரு விஜய். அந்த டீம், அந்த ஒட்டுமொத்த டீம் ஆடியோ லான்ச்சுக்கு அதே பாட்டு தான் படத்துல வரப்போகுது, அதே மூஞ்சி தான் படத்துல வரப்போகுது, அதே மியூசிக் எல்லாமே தான் படத்துல வரப்போகுது. ஆனா ஆடியோ லான்ச்சுக்கு மட்டும் இவ்வளவு செலவு, அதுவும் இந்த ஃபிளைட் டிக்கெட் மட்டும். எங்களுக்கு காசு துணை இல்லைன்னா என்ன காசு துணை இல்லை? கடைசி படம் ரசிகர்கள் ஃப்ரீயா காட்ட வேண்டியதானே. பாருங்கயா என் தலைவனுடைய பொது நலத்தை பாருங்கயா, காசு என்னையா காசு இங்க பாரியா, கடைசி படம் சம்பாரிச்ச காசை கடைசி படத்தை தூக்கி விட்டாரு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. சொல்ல மாட்டாரு. சரி, அடுத்து ஏன் அரசியலோட கனெக்டடா நீங்க மட்டும்தான் அரசியல்ல இருக்கீங்கன்றாரு. அரசியல்ல தமிழ்நாட்டுல அரசியலோட கனெக்ட்ல இல்லாத ஒரே ஒரு அரசியல்வாதி விஜய் மட்டும்தான். ஏன் அப்படின்னா மழை வந்தாலும் வெளியே வர மாட்டாரு, புயல் வந்தாலும் வெளியே வர மாட்டாரு, போன மழைக்கும் சரி இந்த மழைக்கும் சரி போராட்டமே நடந்தாலும் வெளியே வர மாட்டாரு, சாதி மத கலவரமே வந்தாலும் வெளியே வர மாட்டாரு, மத்திய அரசாங்கம் இங்க ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டு ஒடுக்குனாலும் வெளியே வர மாட்டாரு, எதுக்குமே வெளியே வர மாட்டாரு. கல்யாணத்துக்கு மட்டும் ஜிகு ஜிகு ஜிகுன்னு வெள்ளை சட்டை போட்டு போயிட்டு கிளம்பிடுவாரு. கனெக்டே இல்லாத ஒரு தற்கூரி, சாரி ஆச்சரியக்குறி இவர்தான். ஆச்சரியமான ஆச்சரியக்குறி இவர்தான். அடுத்ததா நாம இன்னொன்னுத்துக்கு வருவோம். எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் எதிர்ப்போம். எப்படி? அப்ப உங்களுக்கு பாஜக எதிரி இல்லையா?
பாஜக எதிரி இல்லையா? திமுக மட்டும்தான் எதிரியா? நீ திமுக எதிருங்க, நியாயம்தான், எதிருங்க, ஓகே, உங்க அரசியல் எதிரின்னு சொல்லிட்டீங்க. கொள்கை எதிரி எதிர்க்க மாட்டீங்களே, ஏன் கொள்கை எதிரி உங்களுக்கு இதுவே இல்லையா? ஏன் எதிர்க்க மாட்டீங்க? அப்புறம் ஆதவ் அர்ஜுனா, பெரியாரை சீமான் வந்து பேசும்போது நீங்க எங்க போயிருந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. பெரியாரை சீமான் தவறுதலா பேசும்போது திமுக சார்பிலிருந்து வழக்குகள் தொடரப்பட்டது, திகாவிலிருந்தும் வழக்குகள் தொடரப்பட்டது, திகாவிலிருந்து சீமானுடைய வீடுகள் முற்றுகையிடப்பட்டது. சும்மா வரலாறு தெரியாம பேப்பரை மேயாம எதையுமே வந்து இங்க வந்து பேசக்கூடாது, புரியுதுங்களா? என்ன அந்த பெரியார் இஷ்யூ ஆரம்பிச்சது காரணமே விஜய் தான். ஒரு தனியார் பத்திரிகை துறை வந்து ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணுது, ஏன் பெரியாரோ ஏதோ ஒரு புத்தகம், அதுக்கு முதல் சீஃப் கெஸ்டா இவர். அன்னைக்கு மறுநாள் தான் சீமான் இப்படி பேசுறாரு. அன்னையில இருந்து சீமான் அதிகமா பெரியாரை பத்தி விமர்சனம் பண்றாரு. அப்ப முதல் முதல் குரல் கொடுக்க வேண்டியது இந்த தற்கூரி, சாரி ஆச்சரியக்குறி விஜய் தான். பெரியாரை பத்தி ஒருத்தர் கேவலமா பேசுறாரு, பெரியாரை கொள்கை தலைவரா வச்சிருக்க விஜய் கடைசி வரைக்கும் வார்த்தையே விடாதவர்னா அரசியல் கனெக்ட் இல்லாத ஒரு நபர் இவர் மட்டும்தான். அதை ஒரு நடை கேட்கணும், விஜய் என்ன கிழிச்சு நட்டுனாரா அப்படின்னு நம்ம கேட்டுடலாம், கூச்சப்படாம கோபமாவே கேட்டுடலாம். அடுத்து 24 மணி நேரமும் விஜய் எப்படி முடக்கலாம்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்களாம். எப்படி 24 மணி நேரம் வீட்டுக்குள்ள முடங்கியே இருக்கிறவங்களுக்கு எதுக்கு முடக்கணும்? 24 மணி நேரமும் கடைசி போன வாரத்துல பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா விஜய் என்ன சமூக பணி செஞ்சு கிழிச்சாரு? சரி, இந்த ஈரோடு முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா மலேசியாவுக்கு போவீங்க, இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன சமூக பணி கிழிக்க போறீங்க? சரி, இந்த பாண்டிச்சேரிக்கு முன்னாடி போன வாரம் வரைக்கும் நீங்க 24 மணி நேரம் என்ன கிழிச்சீங்க, உங்களை என்ன முடக்கினாங்க? வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்க போறீங்க, வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்க போறீங்க. எல்லா தலைவர்களையுமே, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையுமே அவங்க ஒரு நாள்ல என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத ஈஸியா ட்ராக் பண்ண முடியும். அவங்களோட ட்விட்டர் பேஜை பார்த்தா தெரிஞ்சிரும். ஆனா ட்விட்டர் பேஜ்ல கூட ஆக்டிவா இல்லாத ஒரு தலைவர்னா இந்த ஆச்சரியக்குறி தான். சரி, பொதுச் செயலாளர், இவரோட பொதுச் செயலாளர் புஷி, அப்படி ஒரு பிறவி நான் பார்த்ததே இல்லை. இவர் போடுற ட்வீட்டை ரீட்வீட் பண்ணுவார், அவ்வளவுதாங்க. சமூக பிரச்சனைனா என்ன, சமூகம்னா என்ன, எதுவுமே தெரியாத ஒரு ஆச்சரியக்குறி. அப்ப அடுத்து வருவோம். கடைசியா தீய சக்தி தீய சக்தி அப்படின்னு முத்தி போயிருச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல, முத்திருச்சு. சரியா, நீ அப்ப பாஜகவே எதிர்த்துற, நாங்க ஏன் உன்னை கலாய்க்க போறோம், நீ சரியான அரசியல் பண்ற, நாங்க வித்துட்டு போயிருவோம்ல. இன்னைக்கு பெரும் ஆபத்தே பாஜக தானே. இன்னைக்கு அதிமுகவை முதுகுல ஏறி ஆட்சியை பிடி, நீ எதிர்க்கிறீங்க, திமுகவை எதிர்க்கிறீங்க, ரைட்டு. திமுக எதிர்க்கிறீங்கன்னா அந்த ஓட்டெல்லாம் விஜய்க்கா வரும்? வராது, அதிமுகவுக்கு போகும். அதிமுகவுக்கு போற ஓட்டு அதிமுகவுக்கு இல்ல, பாஜகவுக்கு. அப்ப பாஜக நேரடியா ஆட்சி வழிவகை செய்யறதுக்கு விஜய் உதவி செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஜென்சி கிட்ஸ், பாவமான அந்த ஜென்சி கிட்ஸை மண்டையை கழுவி அரசியல்னா என்னன்னே தெரியாதவர்களுக்கு ஒரு தவறான ஒரு அரசியல் புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு.
திமுகவை எதிர்த்தா திமுகவில் இருக்கக்கூடிய ஓட்டுகள், சிதறக்கூடிய ஓட்டுகள்லாம் விஜய்க்கெல்லாம் வரவே வராது. விஜய்க்கு வரவே வராது. விஜய் பத்தின ஒரு அறிமுகமே 30-35 வயசு மேல இருக்கவங்களுக்கு கிடையவே கிடையாது. அது எல்லாமே அதிமுகவுக்கு போகும். அதிமுக போச்சுன்னா அதிமுக ஓட்டா இல்ல 70 சீட்டு கேட்கறாங்க அதிமுகவுல கூச்சப்படாம. இந்த 70 சீட்டை எடப்பாடி பழனிசாமி உறுதிப்படுத்துவாரா? அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது. அமித்ஷா அப்படின்னா கையெழுத்து போட்டுருவார், அவ்வளவுதான். 70 சீட்ல நிப்பாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க தான் தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க. அதனால விஜய் ஒரு சங்கி. அந்த டீகோட்ல நம்ம இன்னும் நிறைய சொல்ல முடியும். முழுக்க முழுக்க சங்கி புத்தியை மட்டுமே வெளிப்படுத்தி தமிழ்நாட்டுக்கு எந்த வளர்ச்சியும் இல்லை, தமிழ்நாடு தேஞ்சுக்கிட்டு இருக்கு, குஜராத் உத்தரப்பிரதேசம்லாம் வளர்ந்துகிட்டு இருக்க மாதிரியே ஒரு பிம்பத்தை உருவாக்கி திமுக இங்க ஏதோ பெருசா பண்ணுதுன்ற மாதிரியே ஒரு பிம்பத்தை உருவாக்கி அப்பாவி ஜென்சி கிட்ஸை மண்டையை கழுவி இன்னைக்கு பேசிட்டு போயிருக்காரு. மற்றவர்கள் பேசின அந்த டீகோடையும் நம்ம எடுத்து பேசுவோம். இவர் பேசின இந்த 15 நிமிஷத்துக்காகத்தான் இந்த 15 நாளா இவ்வளவு அளப்பற அல்லாசுலு எல்லாம் பேசி மண்டையை பேசி வச்சிருக்காங்க. ஒரு மாற்றமும் வராது. மறுபடியும் விஜய் போய் தூங்க போறார், படுத்து கொரட்டை விட்டு தூங்க போறார். ரொம்ப டயர்டா இருக்கார். ஈரோட்ல இருந்து ஃபிளைட்ல வந்து ஏசி கார்ல வந்து இறங்குனதுனால அவரை ரெஸ்ட் எடுக்கணும், தூங்கட்டும். நம்ம திரும்பவும் மீண்டும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.